பிரான்சில் சட்டப்பூர்வமான ஆவணங்களின்றி வசிப்பவர்களுக்கு உதவும் வகையில் புதிய வசதி ஒன்றை அரசாங்கம் அறிமுகம் செய்துள்ளது. அதற்கமைய விதிவிலக்கு அடிப்படையிலான குடியிருப்பு அனுமதி நடைமுறையை அரசாங்கம் செயல்படுத்தி வருகிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள சிறப்பு வாய்ப்பாகும். இது ஒரு உரிமை கோர முடியாத சிறப்பு சலுகையாகும். ஒவ்வொரு விண்ணப்பமும் தனிப்பட்ட முறையில் ஆராயப்பட்டு அந்தந்த பகுதி அதிகாரியின் விருப்பத்தின் பேரிலேயே முடிவு செய்யப்படும். இந்த அனுமதி பெற விண்ணப்பதாரர் பிரெஞ்சு சமூகத்துடன் எந்தளவிற்கு ஒன்றிணைந்துள்ளார், மொழி அறிவு, சமூக உறவுகள், குடியரசின் கொள்கைகளை மதித்தல் என்பது முக்கியமான அளவுகோலாகும். பிரான்சில் ஐந்து ஆண்டுகள் வசித்திருக்க வேண்டும் மற்றும் குழந்தை குறைந்தது மூன்று ஆண்டுகள் பாடசாலையில் படித்திருக்க வேண்டும் என்பது கட்டாயமாகும். அத்துடன் பிரான்சில் ஐந்து ஆண்டுகள் வசிப்புடன் கடந்த இரண்டு ஆண்டுகளில் எட்டு மாதங்கள் அல்லது ஐந்து ஆண்டுகளில் முப்பது மாதங்கள் வேலை செய்ததற்கான ஆதாரம் தேவை. கட்டுமானம், விவசாயம் போன்ற துறைகளில் வேலை செய்பவர்கள் மூன்று ஆண்டுகள் வசிப்புடன் கடந்த இரண்டு ஆண்டுகளில் குறைந்தது பன்னிரண்டு மாதங்கள் வேலை செய்திருக்க வேண்டும். விண்ணப்பித்தலில் இருந்து சராசரியாக நான்கு மாதங்களில் முடிவு அறிவிக்கப்படும். விண்ணப்பத்துக்காக இருநூறு யூரோக்களை செலுத்த வேண்டும். விண்ணப்பங்களை துல்லியமாக தொகுத்து உங்கள் வசிப்பிடத்தை உறுதிப்படுத்தும் அரசாங்க ஆவணங்களான வரி ரசீதுகள், மருத்துவ காப்பீடு அட்டை என்பன இணைப்பது மிகவும் அவசியம். இது தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள தங்களுக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தின் இணையதளத்தில் பெற்று விண்ணப்பிக்க முடியும்.